Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ரைட். என்ன பேச போகிற? ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க, பவன் ஷெராவத் என்ன சார் சொன்னார், கோச் என்ன சொன்னார், டக்குன்னு போட்டுருங்கன்னு. காலையில் 5:30 மணிக்கு அப்லோட் பண்ணிட்டோம். அந்த பவன் ஷெராவத் என்ன சொன்னார் மேட்சுக்கு முன்னாடின்னு நிறைய பேர் ஒருத்தர் சொல்லியிருந்தார், உங்களுக்கு கமிட்மெண்ட் ஹேட்ஸ் ஆஃப் சார், காத்தால 5:30 மணிக்கு நீங்கள் வீடியோ எல்லாம் போடுறீங்க எங்களுக்காகன்னு. அதில் ஒருத்தர் அவருக்கு பதில் சொன்னார், அவர் டைம் செட் பண்ணியிருப்பாருன்னு. எனிவே டைம் செட் பண்ணால் எதுக்கு நான் 5:30க்கு செட் பண்ணணும்? எல்லாத்துக்குமே நான் 5:30க்கு செட் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் 5:30 மணிக்கு போட்டேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய லைனப்பில் இருக்குது வீடியோ போட. எவ்ரி 3 ஹவர்ஸ் ஒரு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அப்போ தமிழ் தலைவாஸோட ப்ரிவியூ வரும், தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் 7 வரும், அண்ட் கிரிக்கெட்னால இருக்குது India versus Australia, England sorry second test, அதை பற்றின ப்ரிவியூ. அதனால தான் காத்தாலே போட்டோம். ஸோ அந்த ஒருத்தர் போட்டார் இல்லையா, அவர் தமாஷுக்கு சொன்னாரா என்னன்னு சொல்லலை. டைம் செட் பண்ணால் எதுக்கு கரெக்டாக 5:30 என்ன ராவு காலமா என்னது காத்தால 5:30 மணிக்கு செட் பண்ணணுன்றதுக்கு? எல்லாத்தையுமே செட் பண்ணிட்டு போயிடுவேன். No, it is not like that. Anyway, சின்ன கிளாரிஃபிகேஷன் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ என்ன சொல்ல போகிறேன், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தெரியும், 60-29 தோத்துட்டாங்க பவன் ஷெராவத். இன்றைக்கி அந்த அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கல, coach and corner, coach and Pawan. But nevertheless ரெண்டு ரெண்டு கேள்வி கேட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு கோச்சுட்டு என்ன கேட்டாங்கன்னு நான் சொல்லிடுறேன். அப்புறம் என்னப்பா சொல்ல விரும்புகிற இந்த மேட்சை பற்றின்னு கோச்சை கேட்டாங்க. சொன்னார், ஆமாம், Puneri Paltan one of the best team, playing them is very difficult, அவங்களோட அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா செகண்ட் ஹாஃபில் ட்ரை பண்ணோம், பட் ஸ்டார்டிங்லேயே ரிஸ்கி கேட்செல்லாம் அவங்க பிடிச்சி அவுட் பண்ணாங்க எங்கள் ரைடரை. அதில் ஒரு 2 பாயிண்ட்டு 2-3 பாயிண்ட் கிடச்சிருந்தா ரிசல்ட்டே வேறு மாதிரி இருந்திருக்கும். அண்ட் கான்ஃபிடென்ட் ஹையாக இருந்திருக்கும். 1 and 2க்கு விளையாடுறாங்க, நம்பர் 1 and 2ல் இருக்கிற டீம் எப்போதும் கான்ஃபிடென்ட்டாக வருவாங்க. We are out of the நாங்கள் டோர்னமெண்ட் விட்டு அவுட் ஆகிட்டோம், அதனால் மோரல் டவுனாக இருக்குது அப்படின்னாரு கோச்சு. கேட்டார் கோச்சை, கோயிங் ஃபார்வர்டு என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கீங்க வரப்போகிற 6 மேட்சுக்குன்னாரு. சொன்னார், ரைடிங் அண்ட் டிஃபென்ஸ் ரெண்டுமே இம்ப்ரூவ்மெண்ட் தேவை எங்களுக்கு. அண்ட் தோத்துட்டே இருக்கனால அந்த டாஸ் இது லிஃப்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் மோரலை இந்த டீமை. அண்ட் என் இடத்துல யார் இருந்தாலும் லிஃப்ட் பண்ணுறது கஷ்டம், ஆஸ் அ கோச்சா, ஈவன் கேப்டனுக்கும் கஷ்டம் இந்த மாதிரி தோத்துட்டே இருக்கும்போது மோரலை லிஃப்ட் பண்ணுறது. இப்போ ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுமே ஃபெயில் ஆகுது, என்ன பண்ணுறது? ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் கிளிக் ஆனால் தான் நாங்கள் ஜெயிக்க முடியும். நாங்கள் ஜெயிச்ச மேட்ச் எடுத்து போகிறோங்க, ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் கிளிக் ஆகிருக்கும் பாரு. புதுசாக என்னமோ சொல்லியிருக்காரு, டிஃபென்ஸ் ரைடு நல்லா பண்ணால் தான் ஜெயிக்க முடியும்னு. அதான் நமக்கு தெரியுமே, ரைட். அண்ட் யாருமே சரியாக பண்ணலன்னும் போது என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி தான் ஆகும் டீமுக்கு அப்படின்னு வருத்தத்தோடு தான் சொன்னார் கோச்சு. நம்மள்கிட்ட வருவோம் பவன் ஷெராவத்துட்ட. அப்புறம் பவன், வரப்போகிற மேட்செல்லாம் ப்ரெஷர் இல்லை, will you play freely, ஃப்ரீயாக விளையாடுவியா அப்படின்னு கேட்டாங்க. இவர் ஆல்ரெடி 146 பாயிண்ட் எடுத்திருக்காரு. அவர் வேலையை பண்ணிவிட்டு பாவம் வெளில போய் 10 நிமிஷத்தில் உட்காந்துறாரு. ரிவைவ் பண்ண ஆள் இல்லை. இது நான் சொல்கிறது, ஆல் அவுட் பண்ணால் தான் உள்ளே வரணும். நம்ம ஃபேன்ஸை நிறைய பேர் போட்டிருந்தீங்க, sir our out of form, out of, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. யார் யார் அவுட் ஆஃப் ஃபார்ம் நீங்கள் சொன்னீங்களோ, இந்த 16 மேட்ச்சில் ஒரு மேட்ச் விளையாடல, 15 மேட்ச் தான் விளையாடிருக்காரு. எவ்வளோ பாயிண்ட் இருந்தால் இன்ஃபார்ம்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது நல்லா நோட் பண்ணோம். 20 நிமிஷத்துக்கு மேலே அவர் மேட்டில் இல்லை, அவுட் ஆயிடுறாரு. அவர் தான் நிறைய ரைடு இருக்கிற, அவுட் ஆகி வெளில போய் உட்காந்துடுறாரு. யாராவது அவுட் பண்ணால் தானே ரிவைவ் பண்ணால் ஊரில் வர முடியும். ஸோ அதனால் அதை எனக்கு புரியல, ஒரு எனக்கு தான் சரியாக தெரியலையோ தெரில ரைடை பற்றி.
யார் யார் அவுட் ஆஃப் ஃபார்ம் பவன் சொன்னீங்களோ கொஞ்சம் கீழே சொல்லுங்கள். 15 மேட்ச்சில் 10-15 நிமிஷம் விளையாடுறாரு ஒவ்வொரு மேட்ச்லையும். 146 point is out of ஃபார்ம்னா what is good form? I want to know. Anyway, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, கமிங் மேட்சை பற்றி சொல்லுன்னார்ல, அதுக்கு பதில் சொல்லுங்க. நோ ப்ரெஷர் இல்லாமல் விளையாடுவியான்னாரு. ப்ரெஷர் पहले भी नहीं था, अभी भी नहीं है. प्रेशर की वजह से कोई मैच नहीं हारता भाई அப்படின்னாரு. அதாவது முதல்ல கூட எங்களுக்கு ப்ரெஷர் கிடையாது, இப்போவும் ப்ரெஷர் கிடையாது. ப்ரெஷர்னால யாருமே மேட்ச் தோக்க மாட்டாங்க. அண்ட் டீம் காம்பினேஷனே செட் ஆகல, என்ன பண்ண முடியும்? ரைடர் நல்லா பண்ணா டிஃபென்ஸ் வீக் ஆகிடுது, டிஃபென்ஸ் நல்லா பண்ணா ரைடு வீக் ஆகிடுது. ஸ்பெஷலி சொன்னால் ரைடர் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தால் டிஃபென்ஸு போனஸ் பாயிண்ட் கொடுத்துட்றாங்க எதிராக வரவங்களுக்கு. இப்படி காம்பினேஷனே செட் ஆகலங்கும் போது எங்கேருந்து ஜெயிக்கிறது? அண்ட் ப்ரெஷர் पहले भी नहीं था, अब भी नहीं है. முதல்ல இல்லை ப்ரெஷர், இப்போயும் இல்லை, ஃப்யூச்சர்லேயும் இருக்காது. आने वाला மேட்ச் कभी नहीं रहेगा. ரெண்டு டிபார்ட்மெண்ட் நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். சரி, கேப்டனாக சொன்னார். ரைட். இன்னொருத்தர் கேட்டார், அப்புறம் நீ டெல்லி, you are from Delhi, டெல்லிக்காரர் நீ, அடுத்த ஹோம்ல டெல்லி ஸ்டார்ட் ஆகுது, அப்புறம் சப்போர்ட்டு தான், க்ரௌடு சப்போர்ட்டு தான்னு ஒருத்தர் கேட்டார். சொன்னார், yes, I am from Delhi, நான் டெல்லியிலேருந்து தான் வரேன். பட் க்ரௌடு இருக்கும், க்ரௌடு சப்போர்ட் எனக்கு மட்டும் இல்லை டீமுக்கும் இருக்கும். லாஸ்ட் டைம் நாங்கள் டெல்லி டபங் டெல்லியில் விளையாடும் போது நல்லா தான் விளையாடணும், கடைசி 2 நிமிஷத்தில் தான் தோத்தோம். டெல்லி வந்து ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ ஜாஸ்தி சேஞ்சஸும் பண்ணல, எக்ஸப்ட் லெஃப்ட் கவர் மட்டும் இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் கார்னர், சாரி, விஷால் பாரத்வாஜ் வந்திருக்காரு. ஆஷு தோ கண்டினியூ ஸ்கோர் கர் பாய், ஆஷு கண்டினியூவாக ஸ்கோர் பண்ணிகிட்டே இருக்காரு. Will keep an eye, அவர் மேலே ஒரு கண்ணு வைப்போம், எப்படி அவுட் பண்ணுறதுன்னு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணுவோன்னாரு. இன்னொருத்தர் கேட்டார் பாருங்க ஒரு கேள்வி, மொக்க கேள்வியா இல்லை அவருக்கு தெரிஞ்சதே அவ்வளோதானா கபடியை பற்றி? இந்த மாதிரி ஆளெல்லாம் எப்படி உள்ளே விட்றாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கேள்வி கேட்கன்னு எனக்கு புரியல. ஒருத்தர் கேட்டார், அப்புறம் பவன் டாப் சிக்ஸில் எப்போ வருவீங்கன்னு. அதாவது உண்மைதை உப்பர் அன்னைக்கு டாப் சிக்ஸ் மணிக்கு உண்மைதானா, உனக்கு நம்பிக்கை இருக்கா டாப் சிக்ஸில் வருவோன்னு? இது என்ன கேள்வி? 6 மேட்ச் இருக்கிற பாக்கி 6 மேட்ச் ஜெயிச்சாலே அவங்க கிட்டத்தட்ட 45 பாயிண்ட் தான் வரும்னு நினைக்கிறேன். அவர் கேட்குறாரு கேள்வி. பாவம் பவன் அமைதி. அவர் இடத்துல வேறு யாரும் பிரதீப் நர்வாலாம் இருந்தால் இறங்கி போய் திட்டிடுவார் நல்லா. அவர் சொன்னார், ஒரே வார்த்தை தான் சொன்னார் பவன், ஆப்னே அனலைஸ் நை கியா சார். சார் மரியாதை தான் சொன்னார். சார் நீங்கள் சரியாகவே மேட்சஸை பார்க்கல, பேருக்கு அனலைஸ் பண்ணல அப்படின்னு சிரிச்சுட்டே வச்சுட்டாரு மைக்கை. ஒன்று கோச் மைக் எடுத்து சொன்னாருன்னா நாங்கள் ஆல்மோஸ்ட் எலிமினேட்டட்னு. அதுவும் எனக்கு புரியல, என்ன ஆல்மோஸ்ட்? You are eliminated. 16 match போயிடுச்சுன்னாரு coach. 16 match போயிடுச்சு. அண்ட் வரப்போகிற மேட்சஸை ஜெயிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம், அட்லீஸ்ட் ஃபேன்ஸ் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க, better performance will try to show அப்படின்னாரு. அதுதான் கடைசியாக அவர் சொன்னது. மொத்தத்தில் சின்ன ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான் அப்டேட் பண்ணிட்டேன். நேற்று மேட்சில் ஆகாஷ் ஷிண்டே 11 பாயிண்ட் எடுத்தார். பார்த்தீங்களா அவங்களாம் எப்படி பாயிண்ட் எடுக்கிறாங்க. சியானே 7, அபினேஷ் நடராஜன் 5. இந்த பவன், இந்த telugutitans ல யாராவது 1-2 பிளேயர் சொல்லுங்கள், பவனை தவிர யார் எடுத்தாங்கன்னு score. Anyway, pathetic performance by the team தான் சொல்லணும். கோச்சிக்காதீங்க, you have to do well. Right, update பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? பரிவாதத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.